Play Tamil ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்குமே என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Play Tamil மூலமாக ஒவ்வொரு கிரகத்தினுடைய பயிற்சியை நான் இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று பார்த்தோமானால் அது கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி, அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த கிரகங்களோடு கூடிய ராகு கேது பயிற்சியையும் நான் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதிமான் மட்டுமல்ல, எந்த நிலையிலும் தன் நிலையிலிருந்து பின்வாங்காத கூடிய ஒரு அற்புதமான கிரகம்தான். அந்த வகையில் பார்க்கும்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரமானார், வக்கரகதியானார். வக்கரமாவது என்றால் என்ன? தன் நிலையிலிருந்து பின்னோக்கி நகருதல். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவான் வக்கரமாகி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 28ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகின்றார். இந்த வக்கரமாகி வக்கர நிவர்த்தி ஆகின்ற இந்த இடைப்பட்ட காலங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை, ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை தருகின்றார். பாருங்கள், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் குரு பிரகஸ்பதியை தான் குரு என்று சொல்வார்கள். அசுர குருவாக களத்திரகாரகன் சுக்கிரனை சொன்னாலும் கூட என்னுடைய சோழி பிரசன அனுபவத்துல சனி பகவானும் ஒரு குரு தான். அந்த வகையில் அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தார், ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து வாழ்ந்து பாருங்கள், நேர்மையாக இருந்து பாருங்கள், பொறுமையாக கடந்து பாருங்கள் என்றெல்லாம் சொல்லியவர் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியாகின்ற ஒரு அருமையான காலங்க. இது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம் சோழி பிரசனத்தின் மூலம். மகர ராசி ஆன்மீக நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சனி பகவான், அதாவது சனி பகவானை போல கொடுப்பவனும் தடுப்பவனும் எவனும் இல்லை என்பார்கள். சிலரெல்லாம் சொல்லுவார்கள், சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் என்ற நிலைதான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பிரகாரம் பயிற்சியானாலும் கூட அந்த இடைப்பட்ட காலத்தில் சனி பகவான் பின்னோக்கி நகர்ந்து வக்ர நிலையை அடைந்தார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் பாதசனியாக இருந்தார். பாதசனியாக இருந்து படாத பாடுபட்டு படுகின்ற ஒரு சூழ்நிலையை சந்தித்தோம். நிறைய ஏமாற்றங்களை சந்தித்தோம். யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது என்பதெல்லாம் ஒரு நிலையை சந்தித்தோம். ஆனால் இந்த காலகட்டத்தில் சொல்ல என்னுடைய அனுபவத்தில் மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு சனிதான் தெய்வமாக இருந்தாலும் கூட ராசிநாதனாக இருந்தாலும் கூட சில விஷயத்தை நான் சொல்லிதான் தீரணும். காரணம், ஒரு குரு தராத ஒரு பாடம், குரு தர முடியாத சில அனுபவ பாடங்களை தருவதில் சனிக்கு ஈடேது இணையேது. அப்படிப்பட்ட அந்த சனி பகவான் ஒரு அருமையான பாடத்தை வாழ்வில் நடத்தி காட்டினார். நல்லது கெட்டதை புரிய வைத்தார். உறவு என்றால் என்பதை ஒரு உதாரணத்தோடு சொல்லி வைத்தார். அதே சனி பகவான் இப்ப வக்ர நிவர்த்தி ஆகின்றார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகின்றார். இது மகர ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம்.
மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் கடுமையான வேதனைகளையும் சோதனைகளையும் தொடராகத்தான் சந்தித்து வந்தீர்கள். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகரத்தை பொறுத்த வரைக்கும் சகாய சனி 11ஆவது இடமாக இருந்தாலும் கூட அவர் எந்த விதமான நற்பலனை தருவதற்கு தயங்கினார். காரணம், மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் நாம் பார்க்க வேண்டும். அதாவது தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுரு தொடர்ந்து துணையாக இருக்கின்றார். அதே நேரத்தில் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நான் சொல்லியே தீர வேண்டும். கண்ணீரும் கம்பளையுமாக ஏமாற்றம் நிறைந்த ஒரு வாழ்வை மகர ராசி நகர்த்தி வந்தது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் வக்ர நிவர்த்தியாகிவிட்டார். சகாய சனி 11ஆம் இடத்திலிருந்து அவர் பாதசனியாக வருகின்றார். பாதசனியுடைய நிலைமை நாம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிற ராவணன் பதவியை இழந்ததும் படாத பாடுபட்டதும் இந்த பாதசனி காலத்து தான். உயர்ந்த நிலையில் அரசியல், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் எல்லாம் தங்களுடைய நிலையிலிருந்து இழப்பை நோக்கி நகர்ந்ததும் இந்த பாதசனி காலகட்டம் தான். கவலைப்பட வேண்டாம். ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இந்த காலத்தில். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு கடக குருவாக வருகின்றார். கிட்டத்தட்ட ஒரு 40-45 நாட்கள் அவர் கடக குருவாக இருந்தாலும் கூட இப்போ பார்த்தீங்கன்னா அவர் அருமையான அவருடைய பார்வை, என்னுடைய அனுபவத்தில் குருவின் பார்வையை நான் நன்றாக உணர்ந்திருக்கின்றேன். அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா 5, 7, 9 அந்த வகையில் 7ஆம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். இது ஒன்று போதுங்க. சிந்திய கண்ணீரை துடைக்கின்ற ஒரு கரத்துக்கு சொந்தக்காரன். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றி கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் வருகின்ற சனி பயிற்சி வர. அதே நேரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ரீதியாக மன ரீதியான சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். மகர ராசி இருக்கக்கூடிய ஆண்களை பொறுத்த வரைக்கும் திருமணமானவர்கள் எல்லாம் கணவன் மனைவிக்குள்ள சில அந்யோன்யம் உங்களை குறைபாடு இருப்பதனால, கணவன் மனைவிக்குள்ள சில பிரச்சனைகள் வரக்கூடிய இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த குரு, அதாவது சனி ராகு சேர்க்கை சற்று சங்கடத்தை தந்தாலும் கூட கவலைப்பட வேண்டாம். குருவின் பார்வை ஒன்றே உங்களை பாதுகாத்து நிற்கும். தன பாக்கியாதிபதின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில். என்னுடைய அனுபவத்தில் மகர ராசிக்காரர்கள் கவலைப்பட வேண்டாம், கண்கலங்க வேண்டாம். தொட்டது துலங்கும், விட்டு போன காரியங்கள் வேகம் எடுக்க தொடங்கும், வாங்கிய மனையை கட்டி பிடிக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் பிள்ளைகள் மத்தியில் சில மனக்கசப்புகள் ஏற்படலாம். மனைவி கணவனுக்குள்ள சில மனக்கசப்புகள் ஏற்படலாம். அதே கவனமாக இருந்தால், நிதானமாக இருந்தால் அதுவும் மாற்றுகின்ற ஒரு வண்ணமை உண்டு. என்னுடைய அனுபவத்தில் 2 கிரகங்கள், அதாவது தேவகுருவும் அசுரகுருவும் நற்பலனை தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம்தான். ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கின்ற ஒரு காலகட்டம். எதை பற்றியும் கவலைப்படாமல் தான் உண்டு தன் வேலையுண்டு என்று பிறர் விஷயத்தில் நீங்கள் மூக்க நுழைக்காம, பிறர் விஷயங்களை தலையிடாமல் தான் உண்டு தன் வேலை உண்டு இருக்கின்ற ஒரு காலகட்டம். மகர ராசியின் இயல்பே ஏணியை போன்றதுதான். மகர ராசியுடைய தன்மையே சுமைதாங்கியை போன்றதுதான். இந்த காலகட்டத்தில் அமைதியாக நிதானமாக இருந்து விட்டால் உங்கள் கனவுகளை ஒன்று மெய்ப்படக்கூடியதாக காலகட்டமும் இந்த காலகட்டம் தான்.
அதே நேரம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ துரோகங்களை சந்தித்தீர்களே, உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு சேமிப்பை அமைத்துக் கொள்ளுங்கள். ஆற்றுல போட்டாலும் அளந்து போடு என்பார்கள். அந்த வகையில் ஒரு நற்காலம் பொற்காலம் என்றே சொல்லுவேன். அதாவது இந்த காலகட்டம் என்னுடைய அனுபவத்தில் தேக பலம், தெய்வ பலம், மனோபலம் மூன்று பலமும் இழந்து தவித்தவங்களுக்கு குருவினுடைய அந்த ஏழாம் பார்வை இழந்த மூன்றையும் தரக்கூடியது. இழந்த மண்ணாயினும் பெண்ணாயினும் பொன்னாயினும் அத்தனையும் தரக்கூடியது. அதாவது உறவினர்கள் மத்தியில் சில வம்பு வழக்குகள், கசப்புகள் வரலாம். அதே நேரம் என்றோ செய்த தவறுக்கு இன்று பதில் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதால் கொஞ்சம் கவனமாக இருங்க. தெய்வ பலம் மட்டுமே உங்களுக்கு துணை. நீங்கள் பிறப்பிலிருந்து கடைசி வரை உங்களுக்கு ஒரே ஒரு உங்களுக்கு தெய்வ நம்பிக்கை இருக்கு இல்லை, அதை பற்றி இல்லாவிட்டாலும் கூட நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தானே நாராயணன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்த சனி பயிற்சியை பார்த்த வரைக்கும் மகரத்தை பொறுத்த வரைக்கும் பாத சனி தான். அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும் ராவணன் பட்ட பாடு, முடியிழந்த கதையும் நமக்கு தெரியும். கவனமாக இருந்து விட்டாலே ஒரு மிகப்பெரிய துன்பத்துறையிலிருந்து தப்பித்து விடலாம். பண ரீதியாக உடல் ரீதியாக ஒரு நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். அதே நேரம் நம்ம ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், கொஞ்சம் முயற்சித்து பாருங்கள். என்னுடைய அனுபவத்தில் சாட்சிக்காரரை விட சண்டைக்காரர்கள் சிறப்பு என்பதை போல திருத்தணி அருகே இருக்கும். அடிக்கடி நான் மகர ராசிக்கு சொல்கிறேன், குடும்பத்தோடு ஒரு முறை திருத்தணி இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு உங்கள் கையினாலே அபிஷேகம் பண்ணுங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த தேசத்தில், இந்த பாரத தேசத்தில் நதி மட்டுமல்ல, மலை மட்டுமல்ல, கடலும் தெய்வமாக வழங்கப்படுகின்றது. நமக்கெல்லாம் தெரியும், கங்கை பாவம் செய்தவர்களெல்லாம் கங்கையில் சென்று மூழ்கி அவர்கள் பாவம் நீங்கி செல்வது என்பது உண்மைதான். ஆனால் கங்கை பாவத்தின் நிரம்பி வழிகின்றது. அந்த கங்கை சிவனிடம் சென்று கதறிய பொழுது இந்த காலகட்டம் அதுதான் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி கடமுழுக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு முறை நீ காவிரியை சென்று நீராடி வா என்று சொல்லிய பொழுது கங்கை விரைந்து வந்து காவிரியில் நீராடி தன்னுடைய பழிபாவங்களில் இருந்து புண்ணியம் பெற்ற ஒரு அருமையான காலகட்டம் தான் அந்த கடைமுழுக்கு. மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் அவிட்டம் 1, 2. நீங்கள் அனைவரும் இந்த காலகட்டத்தில் தயவு செய்து இந்த கடைமுழுக்கை மறந்து விடாதீர்கள். ஒரு முறை காவிரி கரையில் சென்று மனமுருக சூரியனை நினைத்து 3 முறை முழுகி எழுந்து சதிரவனை வழிபடுவீர்களானால் இந்த காலகட்டம் வந்து பாதசனிங்க. இந்த காலகட்டத்தில் ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய, அதாவது சூரியனை பொறுத்த வரைக்கும் அவன் வந்து மிகப்பெரிய ஒரு சக்தி. அதனால தான் நவ கிரகங்களும் அவனை சுற்றி வருகின்றன. ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனின் அருளை மட்டும் நீங்கள் முழுமையாக பெற்றுவிட்டாலே இந்த சனி பகவானுடைய பாத சனியினுடைய பாதிப்பிலிருந்து விலகிவிடலாம். ஒரு முறை சென்று நின்று வணங்கி முழுகி பாருங்கள்.